வைகாசி விசாகம் என்பது முருகனுக்கே உரிய தனித்துவமான சிறப்பு மிகுந்த நாளாகும். தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு உரிய விழாக்களாக பல விழாக்கள் சொல்லப்பட்டாலும் அவற்றில் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாள் வைகாசி விசாகம் ஆகும். கருணைக்கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டே ஒரு திரு முருகன் வந்து ஆங்கு உதித்தனன் உலகம் உய்ய என கந்த புராணத்தில் கச்சியப்ப சிவாச்சாரியார் குறிப்பிட்டது போல் உலக மக்களை காப்பதற்காக முருகன் அவதரித்த திருநாள் இதுவாகும். கொதிக்கும் கோடை காலத்தின் முடிவாகவும் வசந்த காலத்தில் துவக்கமாக கொண்டாடப்படுவதால் வைகாசி விசாக பெருவிழாவிற்கு வசந்த விழா என்றொரு பெயரும் உண்டு. முருகப்பெருமான் வாழ்வில் நம்மை வாட்டும் துன்பங்களை போக்கி வசந்தத்தை தரும் கடவுள் என்பதால் வைகாசி விசாகம் முருகனுக்கே உரிய விழாவாயிற்று. இதை உண்மை என சொல்லுவது போல் திருச்செந்தூரில் வைகாசி விசாக பெருவிழாவின் போது முருகப்பெருமான் வசந்த மண்டபத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி அளிப்பார். திருச்செந்தூர் முருகனுக்கும் வைகாசி விசாகத்திற்கும் அப்படி என்ன தொடர்பு உள்ளது என்பதை தெரிந்து கொள்ளலாம். வைகாசி விசாகம் முருகப்பெருமானுக்குரிய நாளாக உலகம் முழுவதிலும் உள்ள பக்தர்களால் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. வைகாசி மாத பௌர்ணமியும் விசாக நட்சத்திரமும் இணையும் நாளிலேயே முருகப்பெருமான் சிவபெருமானின் நெற்றிக் கண்ணிலிருந்து அவதரித்ததாக புராணங்கள் சொல்கின்றன. முருகப்பெருமானின் அவதார நோக்கமே தீமைகளை அழித்து நன்மைகளை காக்க வேண்டும் என்பதுதான். உலகம் முழுவதும் பல இடங்களிலும் முருகப்பெருமான் கோவில் கொண்டிருந்தாலும் திருச்செந்தூர் தலமே வைகாசி விசாகத்திற்குரிய தலமாக சொல்லப்படுகிறது. இதில் புராண கதை ஒன்றும் சொல்லப்படுகிறது. புராண கதைகளின்படி பராசர முனிவர் என்ற முனிவர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு 6 பிள்ளைகள். மிகவும் குறும்புக்காரர்களான இவர்கள் ஒரு முறை ஆற்றில் குளிக்க சென்ற போது அங்குள்ள நீரை அசுத்தம் செய்து விளையாடிக் கொண்டிருந்தார்கள். இதனால் ஆற்றில் இருந்த மீன்கள், தவளைகள் உள்ளிட்ட உயிரினங்கள் பெரும் துன்பத்திற்கு ஆளாகின. ஆனால் அவர்கள் தங்களின் செயலை நிறுத்தாமல் தொடர்ந்து ஆற்று நீரை அசுத்தம் செய்யும் வேலையை செய்து வந்தனர். இதனை அறிந்த பராசர முனிவர், ஆறு என்பது சிவபெருமானுக்கு சமமானது, அதனால் அதை இப்படி அசுத்தம் செய்வது தவறு, ஆற்றினை எப்போதும் மரியாதையுடன் வணங்கி பராமரிக்க வேண்டும் என தனது மகன்களுக்கு அறிவுரை வழங்கினார். ஆனாலும் அவர்கள் கேட்கவில்லை. மகன்களின் இந்த செயலால் கடும் கோபமடைந்த பராசர முனிவர் தனது பிள்ளைகளை மீன்களாக போகும்படி சாபம் அளித்தார். தங்களின் தவறை உணர்ந்த மீன்களாக இருந்த 6 மகன்களும் சாப விமோச்சனம் என்ன என கேட்டனர். அதற்கு பராசர முனிவரோ பார்வதியின் கருணையால் நிவாரணம் கிடைக்கும் என கூறி சென்றார்.
அதற்கு பிறகு சிறிது காலம் ஆற்று நீரில் மீன்களாக அவர்கள் 6 பேரும் வாழ்ந்து வந்தனர். ஒரு நாள் கைலாயத்தில் குழந்தையாக இருந்த முருகப்பெருமானுக்கு பார்வதி தேவி ஞானப்பால் ஊட்டிக் கொண்டிருந்தார். அப்போது முருகப்பெருமானின் வாயிலிருந்து சிந்திய ஒரு துளி பால் பூலோகத்தில் பராசர முனிவரின் மகன்கள் மீன்களாக வாழ்ந்த ஆற்றில் விழுந்தது. இதை சாப்பிட்ட 6 பேரும் முனிவர்களாக மாறி சிவனை பிரதிஷ்டை செய்து பூஜை செய்ய துவங்கினர். இவர்கள் 6 பேரின் பூஜையில் மகிழ்ந்த ஈசன் திருச்செந்தூர் திருத்தலம் சென்று தவம் செய்தால் திருக்காட்சி கிடைக்கும் என அசரீரியாக கட்டளையிட்டார். அதன்படியே முனிவர்கள் 6 பேரும் திருச்செந்தூர் திருத்தலத்திற்கு சென்று தவம் செய்தனர். ஒரு வைகாசி விசாக திருநாளில் முருகப்பெருமான் அவர்களுக்கு காட்சி தந்து சிவபதம் அடையும் வரத்தை அருளி ஆட்கொண்டார். இந்த சம்பவத்தை நினைவு கூறும் விதமாக இப்போதும் திருச்செந்தூர் திருத்தலத்தில் 10 நாட்கள் நடைபெறும் வைகாசி விசாக பெருவிழாவின் போது வசந்த மண்டபத்தில் ஒரு தண்ணீர் தொட்டியில் 6 மீன் பொம்மைகளை இட்டு அவர்களுக்கு முருகப்பெருமான் சாப விமோச்சனம் அளித்து ஆட்கொள்ளும் நிகழ்வு நடத்தப்படும். வைகாசி விசாக பெருவிழாவின் போது நெருப்பிலிருந்து அவதரித்த முருகப்பெருமானின் திருமேனியை குளிர்விக்க பக்தர்கள் பலரும் பால்குடம் ஏந்தி வந்து பால் அபிஷேகம் செய்கிறார்கள். திருச்செந்தூர் திருத்தலத்தில் முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம் மட்டுமல்ல, கருவறையில் தண்ணீர் நிரப்பி ஆத்மசாந்தி அபிஷேகமும் நடத்தப்படுகிறது. வைகாசி விசாகத்தன்று முருகப்பெருமானை விரதம் இருந்து மனமுருகி வழிபட்டால் முந்தைய பிறவிகளில் செய்த பாவ வினைகள் நீங்குவதுடன் அந்த பாவ வினைகளால் இந்த பிறவியில் அனுபவிக்கும் துன்பங்களும் நீங்கும் என்பது ஐதீகம். tamil kadavul muruganஐ வணங்குவோம், அவன் அருளை பெறுவோம்.